Sujatha விஜயகுமாரின் தயாரிப்பில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷின் நடிப்பில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடும் சைரன் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் எல்லாருமே தயாராகிட்டாங்க. அரசியலை பத்தி தினம் தினம் பேசிக்கிட்டு இருக்க நம்ம தயாராகலைன்னா எப்படி?
ம்.
ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுக்கு மேல நம்மளை கைப்பிடிச்சு நம்ம நண்பர்கள் வந்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த தேர்தலுக்கு இன்னும் நிறைய செய்திகள், புது புது விதமான நிகழ்ச்சிகள்லாம் நம்ம நேயர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. அந்த புதுமையான பல விஷயங்களை இம்பர்ஃபெக்ட் ஷோல படைக்கலாம்னு இருக்கோம். அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு வந்து தேவைப்படுது. உங்கள் ஒவ்வொருத்தருடைய கருத்தும் எங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதால் ஒரு சர்வே நாங்கள் எடுக்கலாம்னு இருக்கோம். இம்பர்ஃபெக்ட் ஷோ அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போறதுக்காக அந்த சர்வேல நிச்சயம் எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆமா, மறக்காம கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுங்க. அந்த சர்வேல ஷோக்குள்ள போய் செய்திகளை பார்த்துடலாம்.
ம் ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Supreme court நேற்று இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்க தேர்தல் பத்திரங்களே ரத்து செய்யப்படுது.
ம்.
யார் யார்ட்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தீங்களோ அவங்களோட விவரத்தை எல்லாம் எஸ்பிஐ தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்கணும், தேர்தல் ஆணையம் வெளியிடணும் அப்படின்னு சொன்னதுனால எதிர்கட்சி எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா இப்ப அதிகமா பணம் வாங்கினதுன்னு பாக்குறவ BJP தான். இப்ப யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்கிறது வெளியே வந்துருச்சுன்னா இதை வச்சே தேர்தல் நம்ம ஒரு பிரச்சார யுக்தியா பயன்படுத்தலாம்.
ம்.
எடு நமக்கு உச்ச நீதிமன்றமே அல்வா கொடுத்த மாதிரி, அல்வான்னு சொல்லக்கூடாது, லட்டு கொடுத்த மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் உற்சாகமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா,
இன்னைக்கு காலையில பார்த்தாலும் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
உற்சாகமாவா பேசுறீங்க அப்படின்ட்டு
கரண்டை கட் பண்றங்கிற மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வந்து கட் பண்ணிருக்காங்க.
ஐடில இருந்து கட் பண்ணிருக்காங்க.
காங்கிரஸுடைய பொருளாளர் அஜய் மேக்கன் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரஸ் மீட் வச்சிருந்தாரு.
ம்.
இன்னும் பொருளாளர்லாம் பிரஸ் மீட் வைக்கிறாங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
நிதி எதுவும் கேட்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
நாங்க வந்து பேங்க்ல வந்து செக் கொடுத்தோம், அந்த செக்கை நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க.
ம். செக் பவுன்ஸ் ஆயிருச்சு அப்படின்ட்டு இருக்காரு.
அதற்கு பிறகுதான் செக் பண்ணி பார்த்தா இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய இளைஞர் காங்கிரஸ் சொல்லிட்டு நான்கு அக்கௌண்ட் வந்து முடக்கப்பட்டிருக்கு. என்ன நாங்க விசாரிச்சோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, எப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்கம் டேக்ஸை நாற்பத்தஞ்சு நாட்கள் லேட்டா ஃபைல் பண்ணாங்களாம்.
பதினெட்டு ப அதுக்கே இப்போ பண்றாங்க? ஓ.
அதனால அதுக்கான அபராதம் வந்து இருநூத்தி பத்து கோடியா. அது இல்லாம வங்கி கணக்கையும் முடக்கிருக்காங்க.
ம்.
இவ அவர் என்ன சொன்னாரு, எங்களால வந்து இப்ப ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது, எல்லாமே முடக்கிட்டாங்க. இப்ப வந்து யாத்திரை போயிட்டு இருக்கார் ராகுல் காந்தி, அதுக்கான ஃபண்டையுமே பேங்க்ல தான் நாங்க எடுக்கணும், இப்படி எங்களை வந்து அச்சுறுத்துறாங்கன்னு சொன்னோடனே கார்கே உள்ள இறங்கிட்டாரு தலைவர்.
ஆமா. ம். கார்கே இறங்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து இந்த எதர்ச்சி அதிகாரத்துக்கு எதிராக நம்மலாம் வீதி வீதியில இறங்கி போராட வேண்டிய நேரமே வந்துருச்சு. இவங்க வந்து சட்டவிரோதமா இவங்க மட்டும் தேர்தல் பத்திரம் பூரா நிறைய நிதியை வாங்கிக்குவாங்களாம். நம்ம மக்கள் கிட்ட இருந்து வாங்கின நிதியை கூட இப்ப பயன்படுத்த முடியாம பண்ணி விட்டுருக்காங்க. தேர்தல் வருதுங்கிறதுக்காக ஜனநாயகத்தை முடக்கிற வேலை தான் இது அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருக்காரு.
ம்
இப்ப அஜய் மேக்கன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவங்க வந்து அந்த டாக்ஸ் ட்ரிபியூனல்ல இருந்து அ நீங்க வந்து இதெல்லாம் பண்ணல அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்ல.
ம்.
அவங்களே ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இல்ல ஃப்ரீஸ்லாம் பண்ணல, நாங்க வந்து திரும்ப நீங்க ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க இப்ப உங்க பேங்க்ஸை எப்பவும் போல ஆப்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்கங்கிற ஒரு செய்தி வந்தது.
ஆமா.
அதை வச்சு அவர் அஜய் மேக்கன் திரும்பியும் ஒரு விஷயம் சொல்றாரு, நூத்தி பதினஞ்சு கோடி ரூபா கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களாம்.
ம். ம்.
கண்டிப்பா உங்களோட வங்கி கணக்குல நூத்தி பதினஞ்சு கோடி ரூபா இருக்கணும், மத்த அதுக்கு மேல எவ்வளவு ரூபா இருந்தாலும் நீங்க செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு கணக்குல இருக்கு, ஆனா அதை விட கம்மியா தான் மத்த கணக்குகள்லாம் இருக்கு, நம்ம எப்படியும் வந்து போதுமான அளவு நம்ம செலவு பண்ண முடியாது, அந்த நிலைமை தான் நமக்கு அப்படின்னு அவரு சொல்றாரு.
ம். சரி, நமக்கெல்லாம் ஒரு மினிமம் பேலன்ஸ் மாதிரி வைப்பாங்க, கட்சிகளுக்கே மினிமம் பேலன்ஸ் நூறு கோடிக்கு மேல இருக்கணுங்கிறதெல்லாம் எப்படி?
ஆமா
ஆனா இது வந்து டாக்ஸா தான் சொல்றாங்கிறது புரியுது.
ஆமா, ஐடில இருந்து நீங்க சரியா சில விஷயங்கள் பண்ணலங்கிறதுனால இந்த லிமிட்னு சொல்லியிருக்காங்களாம். பட் ஆனா வந்து அவர் எங்களால செலவு பண்ண முடியாதுங்க, ராகுல் காந்தி ஃபோன் பண்ணியிருப்பாரு, காசு இல்லப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாரு.
அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, எங்களை வந்து பயமுறுத்துறாங்க, இதுக்கெல்லாம் நாங்க வந்து பயப்பட மாட்டோம், சர்வாதிகாரிகளுக்கு என்றைக்கும் நாங்க வந்து அஞ்ச மாட்டோம், எங்ககிட்ட அவங்க கிட்ட பணபலம் இருக்கு, எங்கிட்ட மக்கள் பலம் இருக்குன்னு சொல்லி டைமியா ரைமியா பேசியிருக்காரு.
ம். பஞ்செல்லாம் பேசியிருக்காரு.
ஏன்னா வந்து மணிப்பூர்ல ஆரம்பிச்சது இந்த நீதி யாத்திரைங்கிறது, மணிப்பூர், வெஸ்ட் பெங்கால், இன்னைக்கு வந்து பீகார்ல வந்த போய்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து உத்தரப்பிரதேசத்துக்குள்ள என்டர் ஆக போறாரு.
ம்.
கடைசி நாள் பீகார்ல அப்படிங்கிறதுனால தேஜஸ்வி யாதவ் முன்னாள் துணை முதல்வராக இருந்தவர், அவர் வந்து கார் ஓட்ட பக்கத்துல ராகுல் காந்தி உட்கார சொல்லிட்டு அந்த போட்டோவே பயங்கர வைரல் ஆயிருக்கு.
ம். ஆமா, இரண்டு இளம் தலைவர்கள் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் இந்தியா கூட்டணிக்கே ஃபியூச்சர் இருக்குமாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ம்.
நேற்று ஃபரூக் அப்துல்லா வந்து நாங்க இல்ல தனிச்சு தான் போட்டியிட போறோம், நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. இன்னைக்கு அவரோட மகன் ஒமர் அப்துல்லா என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இந்தியா கூட்டணியோட பேசிட்டு தான் இருக்கோம், காங்கிரஸோட டச்சில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒண்ணு போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த மணிப்பூர்
இந்தியா கூட்டணியில வேற ஏதோ ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்களாங்கிறது தெரியல.
ஆ
இந்தியா கூட்டணி நம்ம எல்லாம் ஒன்னாதான் இருக்கோம். இப்ப எல்லாருமே யார் யார் எங்க ஸ்ட்ராங்க போய் வந்து வின் பண்ணிட்டு ஜெயிச்சதுக்கு பேர் ஒன்னாயிரலாம்.
ம்
ஆனா இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் இப்போ ஸ்ட்ராட்டஜிங்கிற வார்த்தையே இந்தியா கூட்டணி பயன்படுத்தலாமாங்கிறது தெரியலதான்.
சரி, தெரியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல ஆனா நீங்க சொல்ற மாதிரி இருந்தா கூட மம்தா வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலே அவங்க போட்டியிடுவாங்க, எதிர்த்து காங்கிரஸும் போட்டிட்டா ஓட்டு பிரியும்ல.
ம்.
என்ன ஐடியானே தெரியல, இது ஒரு குழப்பமான ஸ்ட்ராட்டஜியா தான் இருக்கு.
இன்னும் போக போதான் தெரியும். ஆனா வந்து பஞ்சாப்ல போய் ரிசல்ட் தெரியுது.
ஆ
பஞ்சாப்ல பதிமூணுக்கு பதிமூணு அடிச்சிருவாங்கன்னு தெரியுது ஆம் ஆத்மி. ஏன்னா விவசாயிகள் போராட்டம் பயங்கரமா நடந்துகிட்டு இருக்குல்ல.
ஆமா, ஆம் ஆத்மி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பகவந்த் மானுமே வந்து நேற்று அந்த விவசாயிகள் வந்து நேற்று நள்ளிரவு வரையும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க மத்திய அமைச்சர்கள். அதுல பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானும் விவசாயிகள் தரப்புல உட்காந்து பேசினாரு. ஆனா நைட்டு ஒரு மணி வரையும் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு.
ம்.
எங்களால வந்து அதை ஒன்றும் ஒரு முடிவுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப சண்டே பேசுறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கடையில இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் முழு அடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. பஞ்சாப் ஹரியானாலாம் ஓரளவு நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தென் பகுதியில ஒரு சில இடங்கள்ல மட்டும் அந்த கடையடைப்புலாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
மற்றபடி ஒரு பெரிய இம்பாக்ட் இப்போ வரையும் இல்லை. இதுல என்னன்னா, கியான் சிங் அப்படிங்கிற ஒரு விவசாயி, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அறுபது பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க, அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள்னு. அதுல கியான் சிங் அப்படிங்கிற விவசாயி வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு இந்த தாக்குதல் போலீசாரோட நடந்த இந்த மோதல்னால.
ம். அதே மாதிரி இன்னொரு விவசாயி வந்து மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு.
ம்.
வர செய்தி எல்லாமே கவலையா தான் இருக்கு. ஆனா விவசாயிகள் தொடர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் போராடிட்டு இருக்காங்க, கொண்டாட்ட மனநிலையோட வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மணிப்பூர்ல திரும்பவும் வன்முறை வந்து வெடிச்சிருக்கு. திருப்பி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, மொபைல்லாம் வந்து கட் பண்ணிருக்காங்க. என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல மணிப்பூர்ல. ஏன்னா அங்க செய்திகளை கொடுக்கணும்னா நெட்டு தேவை, நெட் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, அது ம். ஆமா, இன்டர்நெட்டை ஃபுல்லா கட் பண்ணிட்டாங்க. திரும்ப அந்த முதல் முதல்ல மணிப்பூர்ல சூராச்சந்த்பூர் அங்க நடந்த பேரணியில தான் வந்து வன்முறை வெடிச்சுது. திரும்பியும் அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய வன்முறை அப்படின்னு சொல்றாங்க. மூணுல இருந்து நாலு நாலு பேர் வந்து இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் அதிகமா இருக்கும் இந்த எண்ணிக்கை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திரும்புற பக்கம்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு எல்லா வீடுகளும். ரொம்ப லிமிட்டடா தான் அங்கிருந்து நியூஸே வெளியே வருது. அதனால போக போக நம்ம அதை பார்த்து சொல்லுவோம். ம்.
ஆமா, அதே மாதிரி என்னன்னா இங்க பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க பக்கத்து மாநிலம் கர்நாடகால.
ம்.
சித்தாராமையா வந்து தாக்கல் செய்யறப்ப அதுல மேகதாட்டு அணையை பத்தி சில குறிப்புகளுமே இருக்கு. நம்ம கனவு திட்டம் மேகதாட்டு அணை, அதுக்கு வந்து ஒரு பிரத்யேக டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த டீமுக்கு கீழே இப்ப ரெண்டு வந்து ஒரு தனியா ரெண்டு குழு வேற அமைக்க போறாங்களாம்.
ஓ,
இது வந்து நாங்க முறையா அனுமதி வாங்கி இதை நான் கட்டுவோங்கிறத சட்டமன்றத்திலேயே சொல்லியிருக்காரு சித்தாராமையா.
இங்க உள்ளவங்க குழு ஏதாவது அமைச்சு அதை எதிர்ப்பாங்களா?
இப்ப திங்கக்கிழமை சட்டமன்றம் கூடுது இல்ல, அங்க சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கும் போது தானே இங்கேயும் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க திங்கக்கிழமை, வர திங்கக்கிழமை.
ஆமா, என்ன பேசுவாங்க.
அப்ப அதை பத்தி ஏதாவது பேசுவாங்க.
அதே மாதிரி சட்டமன்றம்னு சொன்னோன்னே இன்னொரு சட்டமன்றம் குஜராத் மாடல், அதை பத்தி குஜராத் மாடல் சட்டமன்றத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க கடந்த ரெண்டு ஆண்டுல எவ்வளவு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அமைச்சர் வந்து எழுந்து பதில் சொல்லியிருக்காரு.
அதான் நிறைய வேலையை உருவாக்கி இருப்பாங்களே.
ஆ
ஏன்னா ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புன்னு மோடியை திட்டத்துல ஆரம்பிச்சு நிறைய பேர் செத்தாங்களே. இப்ப குஜராத் தான்ன்றப்ப எவ்வளவு லட்சம் பேர் செத்துருப்பாங்களோ.
ஆமா, அப்படிதான் நானும் நினைச்சேன்.
ம்.
ஆனா அவர் பதில் சொல்றாரு, அமைச்சர் பல்வந்த் சிங்கிறவர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, கடந்த ரெண்டு ஆண்டுல எவ்வளவு விண்ணப்பம் வந்துச்சுன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருக்கு, வேலை வேணும் எங்களுக்கு அரசு வேலைன்னு.
ம். ம்.
அதுல வந்து முப்பத்தி ரெண்டு பேருக்கு, வெறும் முப்பத்தி ரெண்டு பேர்.
ம். முப்பத்தி ரெண்டாயிரமா இருக்க போறாங்கப்பா.
அப்படிதான் ப்ரோ நினைச்சேன், வெறும் முப்பத்தி ரெண்டு பேருக்குங்கிற வெக்கம் இல்லாம சட்டமன்றத்துல சொல்றாரு ப்ரோ.
முப்பத்தி ரெண்டாயிரமா இருக்கும்பா.
இல்ல இல்ல ப்ரோ, முப்பத்தி ரெண்டு பேரு ப்ரோ, முப்பத்தி ரெண்டு பேருன்னு சொல்ல
ஏ, முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலையை கொடுத்துட்டுதான், சைலண்ட்ல போடுங்க, முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலையை கொடுத்துட்டுதான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா?
சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல குஜராத் மாடல் இந்தியாவுக்கே முன்மாதிரின்லாம் சொன்னாங்க. அதுலயும் டேட்டாவை ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க.
ம்.
இருபத்தி ரெண்டு பேர் அகமதாபாத்தை சேர்ந்தவங்க இந்த வேலை கிடைச்சதுல, ஒன்பது பேர் பவநகரை சேர்ந்தவங்க, ஒரு ஆள் காந்தி நகரை சேர்ந்தவர்.
ம்.
இந்த மூணு ஏரியால மட்டும் முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலையை கொடுத்து முடிச்சுட்டு, ஏன்னா அங்க அரசு வேலை கொடுக்கணும்னா முதல்ல அரசுகிட்ட அந்த நிறுவனங்கள்லாம் இருக்கணும். தனியார்லாம் நாங்க தான் அரசுன்னு சொல்லில காசு வாங்கிட்டு இருக்காங்க அரசாங்கத்துக்கிட்ட.
அதான் குஜராத் மாடல்.
அதுதான் இது ஒரு மாடல், குஜராத் மாடல்.
ஆக மொத்தத்துல இவங்க வந்து குஜராத் மாடல்ல நடக்கிற இந்த மாதிரி தகுதித்தை பத்தியும் பேச மாட்டாங்க, மணிப்பூர் கலவரத்தை பத்தியும் வந்து பேச மாட்டாங்க.
ம்.
யார் யாரெல்லாம் வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் டேட்டாவை எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க கட்சிகளே அவ்வளவு வாரிசுகள் வந்து இருப்பாங்க.
இல்ல இப்ப அசோக் சவான் மகாராஷ்டிரால போனார்ல, அவரோட அப்பாவும் வந்து அரசியல்வாதி தான், இதுவே வாரிசு அரசியல் தான்.
ம்.
அவரை மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க, ஆஹ் பேச மாட்டாங்க.
அதை பத்தி பேச மாட்டாங்க.
இன்னொன்னு தேசியவாத காங்கிரஸ், அதையும் வாரிசு அரசியல் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் நமக்கு ஸ்ட்ரிக்ட்னு தெரியும், ஆனா இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பாங்கிறது இப்பதான் முதல் முறையா பண்ணியிருக்காங்க. ஏன்னா தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியை பதிவு பண்ணி அதுக்கு எல்லா கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சது சரத்பவார்.
ம்.
நீங்க உண்மையான தேசியவாத காங்கிரஸ் இல்ல நம்புங்க அப்படின்னு சொல்லி சரத்பவாரே நம்ப வச்சிருக்காங்க.
ம்.
ஏங்க நான் தாங்க ஆரம்பிச்சேன்னு அவர் இப்ப புலம்பிட்டு இருக்காரு. இருந்தாலும் சித்தப்பா தானேன்னு விட்டு கொடுத்துட்டு போறாரா என்னன்னு தெரியல. அஜித் பவாருக்கு எதிராக வந்து ஒரு மனு மட்டும் கொடுத்திருந்தாரு.
ஐயோ, இல்லப்பா, தேர்தல் ஆணையத்துல அந்த டாக்குமெண்ட் தான்ப்பா வந்து பேசப்படும். அந்த டாக்குமெண்ட்டை விட்டாரா பெரியவர் வயசான காலத்துல எங்கேயாவது?
தெரியலையே என்ன பண்ணாருன்னு. ஆனா வந்து இவர் சொல்றாரு இந்தியால எங்கேயுமே நடந்ததில்லை, நிறுவனர்கிட்ட இருந்தே கட்சியை பிடிங்கி வேற ஆள்கிட்ட கொடுக்குறீங்கன்னு. ஏன்னா இப்ப உத்தவ் தாக்கரே ரெண்டா இருக்கு, ஏக்நாத் ஷிண்டேன்னு. ஆனா அவங்க அப்பா தான் ஆரம்பிச்சாரு கட்சி, பால் தாக்கரே தான் ஆரம்பிச்சாரு. இங்க கூட எடப்பாடி ஓபிஎஸ் எல்லாம் அடிச்சிட்டு இருந்தா கூட கட்சி ஆரம்பிச்சது எம்ஜிஆர் தான்.
ம்.
ஆனா சரத்பவார் ஆரம்பிச்ச கட்சியே சரத்பவாருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவர் சரி ஒரு மனுவை போட்டு பார்ப்போம்னு சபாநாயகருக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. சபாநாயகர் வந்து தேர்தல் ஆணையத்தோட ஸ்ட்ரிக்டா இருக்காரு.
ம்.
இல்ல இல்ல நீங்க கிடையாது உண்மையானது, தகுதி நீக்கம்லாம் பண்ண முடியாது அஜித் பவாரை, அவர் தான் உண்மையானதுன்னு அவரும் வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம். இப்போ அவங்க மொத்தத்துல எல்லா மாநிலங்களையும் ரெண்டு ரெண்டு கட்சியா இருக்கு.
என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க.
எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுங்கிறது அவங்களே கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு தான் வந்து இங்க BJP சில சித்து விளையாட்டுகள் வந்து பண்ணியிருக்கு. சுப்பிரமணியன் சாமி BJP இருந்தா கூட BJP எதிர்த்து தில்லா பேசக்கூடிய ஒரே நபர் அவரு தான்.
ம்.
மோடியே வந்து கண்ணாப்பின்னா திட்டுவாரு. இப்ப மோடி வந்து பதவி விலகணும்னு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
ரெண்டு மாசத்துல முடிய போகுது. சரி ஓகே.
அது அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? தே-, தேர்தல் முடிவுலதான் அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்.
இல்ல இல்ல தேர்தல் வர போதில்ல, அதை சொல்றேன்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அரசு பணத்தை வந்து கட்சிக்கு பயன்படுத்தினாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் வந்து பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போனாரு அந்த பிரச்சனைய, பூதாகரமாச்சு.
ம்.
அவர் தான் ஜனதா கட்சியை ஆரம்பிச்சார். அந்த வழியில் வந்தவங்க தான் BJP பார்ட்டியே. இப்ப அப்பேற்பட்ட பார்ட்டியில இருந்தவங்க நேர்மையா இருக்கணும்ல, இப்படிலாம் வந்து தகுடு திட்டம் பண்ணலாமா?
ம்.
இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு திட்டம் இது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுனால பதவி விலகணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு.
ஓ, கோரிக்கை தானா? அழுத்தம்லாம் கொடுக்கலையா? சொல்லி சொல்லியிருக்காரு.
அழுத்தம்னு சொல்லலாம், கோரிக்கைன்னு சொல்லலாம்.
இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கத்தார்ல இருந்து எட்டு பேர் வந்ததுக்கு காரணமே மோடி கிடையாது, ஷாருக் கான் தான் சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம்.
அப்புறம் வந்து ஷாருக் கானால் கிடைத்த வெற்றின்லாம் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் ஷாருக் கான்ல இருந்து ஆபீஸ்ல இருந்தே விளக்கம் கொடுத்துட்டாங்க, இல்ல இல்ல இது வந்து இந்திய அதிகாரிகளுக்கு கிடைத்த வெற்றி தான்ட்டு. சரி அவர்
என்னையே கோத்துடுறீங்க? ஆல்ரெடி பெரிய வாக்கியா தகராறா போய்கிட்டு இருக்கு ஷாருக் கானுக்கும் மத்திய அரசுக்குமே.
ஆமா இப்பதான் ரெண்டு படம் ஓடிச்சு, அதுக்குள்ள என்னையும் கோர்த்து விடுறீங்கிற மாதிரி பதறிட்டாரு.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த பிஜு ஜனதாதளம். அவர் ஒரு மாதிரி என்ன பண்றாருன்னே தெரியாம தான் இருக்கும். இந்த மத்திய அரசோட நல்லிணக்கத்துல இருப்பாரு, ஆனா அவங்களோட சேரவும் மாட்டாரு பிஜேபியோட.
ம்.
சரி, இப்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா,
பிஜேபியோட பி டீம்னு சொல்லுவாங்க.
இப்ப நான் ஏ டீம் தான் அப்படின்ட்டு இருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிஜு ஜனதாதளத்துக்கு இருக்கிற அந்த எம்எல்ஏ ஸ்ட்ரென்த்துக்கு மூணு பேரை வந்து ராஜ்யசபா எம்பியா வந்து ஆக்க முடியும்.
ம்.
ஆனா ரெண்டு கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க பிஜு ஜனதா தளத்துல இருந்து. மூணாவதா யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னா அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய ரயில்வே துறை அமைச்சர். அவருக்கு வந்து நாங்களே ஆதரவு தரோம்னு சொல்லிட்டு வாண்டடா கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் ஒடிசால அந்த பாலசோர் பகுதியில தான் மிகப்பெரிய ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு.
ம்.
ரயில்வே துறையோட லட்சணம் வந்து வெளியே தெரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து மோடி ஒரு ஃபோன் கால் பண்ணாராம் பிஜு ஜனதா தளத்தோட தலைவர் நவீன் பட்நாயக்கு.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க ஆதரவு கொடுக்கணும் இவருக்கு அஸ்வினி வைஷ்ணவுக்குன்னு சொல்லுமா, அப்பவே ஆதரவு கொடுத்துருக்காரு. அதையே வந்து இப்போ ரிப்பீட் பண்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
ம். மேபி அவருக்கு பிஜேபி பிடிக்காம இருக்கலாம், அஸ்வினி வைஷ்ணவ் மட்டும் பிடிச்ச நபரா இருக்கலாம்.
ம். ஓ, ஆனா வந்து ஆனா மோடி சொல்லி தானே செய்யறாரு.
அப்படி எடுத்துக்கணும் அதை. நீங்க
பிஜேடி இது BJP, அந்த டி எடுத்துட்டு பிஏ வச்சுக்கலாம் போல, அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு.
பல வகையான மோசடி கேள்விப்பட்டிருக்கோம். அமித்ஷா குரல் வச்சு ஒருத்தர் மோசடி பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு.
உள்துறை அமைச்சர் வந்து மிமிக்ரி பண்ணியிருக்காரா?
ஆமா, அமித்ஷா குரல் எப்படி இருக்கும்னே கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு.
அதானே நமக்கு தெரியாது.
மோடி கூட சொல்லிடலாம்.
ஆஹ் ஆமா, நிறைய கேட்டிருக்கோம்.
ஆமா, ஊபியோட எம்எல்ஏ கிஷன்லால் ராஜ்புத், இவருக்கு வந்து அடிக்கடி போன் வந்துட்டே இருந்திருக்கு ஒரு நம்பர்ல இருந்து.
ம்.
அதுல வந்து மத்திய அரசுன்னு ஒரு தான் ட்ரூ காலர்ல போட்டு பார்த்தா கால் பண்ணி நான் வந்து அமித்ஷா பேசுறேன், உங்களுக்கு நான் எம்பி சீட்டு கொடுக்குறேன், ஆனா எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு அமித்ஷா கேட்கிற மாதிரி போனு.
ஓ. ம்.
இதுலயே மண்டையில இருக்க கொண்டையை காட்டி கொடுத்துட்டாப்புல.
அமித்ஷா வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி நான் சீட்டு கொடுக்குறேன் காசு கொடுங்கன்னு கேட்பாரா என்ன?
அதான் அவர் வந்து காசெல்லாம் கொடுத்து ஏமாறல, உடனடியே காவல் நிலையத்துக்கு போய் எங்க தலைவர் பேரை சொல்லி இவங்க ஏதோ ஒருத்தர் ஃப்ராடு பண்ணிட்டு இருக்க, உடனே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை ட்ரேஸ் பண்ணி அப்புறம் வந்து ரவீந்திர மௌரியாங்கிற அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
இப்ப ம்.
ஓ சரி, ஓகே. எனக்கு இதுல என்ன ஷாக்னா, அமித்ஷா குரல்ல பேசுனதெல்லாம் கூட ஷாக் இல்ல, அமித்ஷா நம்பர்னு சொல்லிட்டு மத்திய அரசுன்னு சேவ் பண்ணிருக்காரு.
ம்.
யாருங்க அது? மத்திய அரசே அமித்ஷா தாங்கிற மாதிரி சேவ் பண்ணது.
அப்ப மத்திய அரசு மோடி இல்லையா?
அதானே, அமித்ஷா தான் மத்திய அரசா?
கூட்டி கழிச்சு பாரு, இவர் கணக்கு எப்பயுமே தப்பா வருங்கிற மாதிரி அண்ணாமலை சொன்னாலே கணக்கு தப்பு கணக்கு தான் எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
நேற்று சென்னையில ஒரு பொதுக்கூட்டத்துல இருந்து பேசுறப்ப ஊபி அயோத்தியில எல்லாரும் போயிட்டு இருக்காங்கல்ல, அயோத்தியில அஞ்சு கோடி பேர் போனா நாலு லட்சம் கோடி வருமானம், தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டே மூணு லட்சம் கோடி தான், அதை விட அதிகமா மோடிஜி ஒண்ணு பிளான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு எடுத்து விட்டுருக்காங்க.
ஓ.
அதுலயும் தவறு. இப்ப அஞ்சு கோடி பேரு அயோத்தி போறாங்கன்னா எப்படி நாலு லட்சம் கோடி ஆகும்? அப்போ ஒவ்வொருத்தரும் எண்பதாயிரம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம். எண்பதாயிரம் ரூபா ஸ்பெண்ட் பண்ணோம். அதுல வந்து அரசுக்கு அதுல இருந்து வரி தான் போகும், பாதி தான் போகும் அப்படி பார்த்தா கூட.
அது என்ன கணக்குன்னே தெரியல. இதெல்லாம் நம்ம எடுத்து டீகோட் பண்ணா நம்ம மண்டை தான் காயுது.
சும் சரி விடு. இல்ல ப்ரோ, அதெல்லாம் பேசுறது தானே, என்னத்தையாச்சும் ஒண்ணு பேசிட்டு போகணும்னு தானே பேசுறாரு.
அது கை தட்டுறதுக்காக ஒரு பெரிய கும்பல் இருக்காங்கப்பா.
ஆமா, எதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காரு.
சரி, அதிமுக பத்தியா BJP பத்தி எதிர்க்கவே மாட்டேங்கிறீங்க, எதிர்க்கவே மாட்டேங்கிறீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இந்தா எதிர்க்கிறோம் அறிக்கை வச்சோம்னு சொல்லிட்டு
அதிமுக எங் எங்களையா பி டீம் நீங்க அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை நீட்டினாங்க.
ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்களா மத்திய அரசை எதிர்த்து.
மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டோம்னா சரி என்ன பண்ணிருக்காங்கன்னு படிச்சா
நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா படிச்சோம் அதை. என்ன எடப்பாடி வந்துட்டாரு போல இருக்கே.
எடப்பாடி கையெழுத்தெல்லாம் இருக்கு. ஆனா போராட்டம் என்னன்னா, திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு பக்கத்துல வள வாழவந்தான் கோட்டையில உள்ள சுங்கச்சாவடி இருக்கான்.
ம்.
அந்த வாழவந்தான் கோட்டை பக்கத்துல உள்ள ஒரு துவாக்குடி, அதுலயும் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கிறாங்க. இது சட்டவிரோதம், தேசிய நெடுஞ்சாலையில இப்படி பண்ணக்கூடாது, அடுத்தடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தேசிய நெடுஞ்சாலைன்னு குறிப்பிட்டுறாரு.
ம்.
குறிப்பிட்டு மத்திய அரசை கண்டித்து போராட்டம், கூடவே வந்து மக்கள் நலனின் அக்கறை இல்லாத விடியா திமுக அரசையும் எதிர்க்கிறாராம். தேசிய நெடுஞ்சாலையில வச்சோம்னா எதிர்க்கிறாரு. சரி இவர் தான் போறாரு போல, சுங்கச்சாவடிக்கு லெவலுக்கு இறங்குறாருன்னு பார்த்தா திருச்சி கிழக்கு மாவட்ட ஆட்கள் வந்து அங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்களாம் இருபத்தி மூணாம் தேதி.
ம்.
இதுல இவர் பேர்ல ஒரு அறிக்கை, மத்திய அரசு வந்து எவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு, விவசாயிகள் போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு ட்வீட் கூட இன்னும் போடல. இதுல வந்து இவரு
என்னன்னா, இவர் எடப்பாடி வந்து ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு நேற்று சட்டமன்றத்துல, ம-, நமக்கு மாநில அரசு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்களா, சேர்ந்து நம்ம வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருந்தாரு.
ம்
நிறைய பேர்ட்ட திரும்ப திரும்ப எடப்பாடி வைக்கிற கேள்வி என்னன்னா, நீங்க BJP எதிர்க்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் அறிக்கை கொடுத்துட்டு எதிர்த்து சொல்லிட்டே இருப்பாரு. நாங்க தான் எதிர்த்து இருக்கோமே, என்ன எதிர்ப்பு? சுங்கச்சாலை எதிர்ப்பு தான் நம்ம எதிர்ப்பு. ஏ, எப்படி தெரியுமா இருக்கு, தெய்வமே பாத்துக்கோ தெய்வமே, கோபக்கார தெய்வமேங்கிற மாதிரி இருக்குது அறிக்கையெல்லாம்.
ஆமா, வேணாம் தெய்வமே. இப்ப வந்து நிதின் கட்கரியை ஓட ஓட போறாரு. நம்ம தெரியாம பேசிக்கிட்டு இருக்கோம். சுங்கச்சாவடி அமைச்சு எடப்பாடிகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு நிதின் கட்கரி. சரி,
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அண்ணன் மு க அழகிரி, அன்புக்குரிய அண்ணன்னு சொல்ல முடியுமா?
ம் அது அவங்க அவங்களுக்குள்ள உள்ள அன்பை பத்தி நமக்கு தெரியல.
அஞ்சா நஞ்சன் அழகிரின்னு சொல்லுவாங்க மதுரை மக்கள், திமுககாரங்க.
அவங்க ஆதரவாளர். ம்
அஹ் என்னன்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வழக்குல மதுரை நடுவர் நீதிமன்றத்துல ஆஜரானாரு அழகிரி. என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு ரொம்ப காத்திருந்தாங்க. ஏன்னா முதலமைச்சரோட அண்ணன் வந்து கைதாயிட்டாருன்னா, இல்ல ஏதாவது வில்லங்கமா தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தாங்க.
ம்
மதுரைக்காரங்களாம் பதவிப்பா இருந்தாங்க.
ஓகே. ஆ
இது என்ன வழக்குன்னா, பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்பலக்காரன் பட்டிங்கிற ஏரியாவில தேர்தல் நடக்கிறப்ப திமுக காரங்க பணப்பட்டுவாடா செஞ்சிருக்காங்க மக்கள்கிட்ட.
ஓ
அதை வந்து தேர்தல் அதிகாரி தாசில்தார், அப்போதைய தாசில்தார் காளிமுத்து அதை படம் பிடிச்சிருக்காரு, போட்டோ வீடியோ எடுத்திருக்காரு.
சரி.
இதெல்லாம் போட்டோ வீடியோ எடுப்பீங்களான்னு சொல்லிட்டு திமுக காரங்களை அவரை போட்டு அடிஅடி அடிச்சிருக்காங்க. உடனே காளிமுத்து காவல்துறையில புகார் கொடுக்க அந்த வழக்கு பதிவு செஞ்சு நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டே இருந்திருக்கு பதிமூணு ஆண்டுகளாக.
ம்
இன்னைக்கு காளிமுத்து என்ன பண்ணிட்டாருன்னா, பிறழ் சாட்சியா மாறினோடனே எல்லாரும் பிறழ் சாட்சியா மாறிட்டாங்களாம்.
ஓ
அந்த அடிதடிங்கிறது வந்து செப்பல் கோயில்ல செப்பல் விடுறப்ப நடந்த தகராறுங்க.
ம் ம்ஹும்.
இதுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் தவறா சொல்லிட்டேன். பிறல் சாட்சியா மாறினதுனால இப்ப மு.க.அழகிரி விடுதலை செய்யப்பட்டிருக்கார்.
ஓகே. ஆனா அடிதடி நடந்தது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரிதான் நாங்க அடிச்சுக்குவோம்.
சரி, அப்ப அந்த பொய் புகார் கொடுத்ததுக்கும் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அப்ப காவல்துறை டைம் வேஸ்ட்டு, நீதிமன்ற டைம் வேஸ்ட், எவ்வளவு வேஸ்ட் ஆயிருக்குல்ல.
ஆமா, எடுப்பாங்க. பதிமூணு ஆண்டுகள் ஆ? எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவர் மேல. இதுல வந்து அவர் சரி நாங்க அடிச்சுக்குவோம், அவங்க எங்களை அடிப்பாங்கங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு.
இது என்னப்பா குழந்தைங்க விளையாட்டா? வீட்டுக்குள்ள அண்ணன் தங்கச்சி அடிச்சுக்கிற மாதிரியா?
ஆமா, சரி. இன்னொருத்தர் வந்து மன்றாடிக்கிட்டு இருக்காரு நீதிமன்றத்துக்கிட்ட, செந்தில் பாலாஜி.
ம்.
அவர் வந்து ஜாமீன் மனுவெல்லாம் வந்துச்சு, தள்ளுபடிலாம் ஆச்சு. இப்போ என்ன கேட்டிருந்தாருன்னா, அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறத தள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அந்த அப்படிலாம் தள்ளி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மேல்முறையீடு போயிருக்காரு அந்த வழக்குல. இன்னைக்கு வந்து அவரோட காவல் நீட்டிப்பை பிப்ரவரி இருபதாம் தேதி வரையும் நீட்டிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ வரையும் சிறையில தான் இருக்க போறாரு.
விருதுநகர் மாவட்டத்துல திருக்குறள் மாணவர் மாநாடு நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் இந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கிட்டாங்க. திருக்குறளுடைய பெருமைகள்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு. இதுல நூத்தி ஐம்பது குறள் ஓவியங்கள்லாம் அந்த மாநாட்டுல வந்து வச்சிருக்காங்க. மாணவ மாணவிகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு திருக்குறள் கொண்டு போய் சேர்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
அந்த மாவட்ட நிர்வாகம் ஐஏஎஸ் ஜெயசீலன் தலைமையில ஒரு குழு அமைச்சு சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் பெரிய டாபிக் அங்க போய்கிட்டு இருக்கோம் விருதுநகர்ல.
ஓகே. எல்லா மாவட்டத்திலையும் இதே மாதிரி நடத்துனாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில ரயில்வே ஸ்டேஷன் முக்கியமான ரயில் நிலையம் தான் அது. அங்கே வந்து தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு மக்கள் கூட்டமாக நின்றுருக்காங்க. அங்கே உள்ள அந்த தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறவருக்கு ஹிந்தியில தான் பேசுகிறாராம். அவர் புரிஞ்சுக்கிட்டு டிக்கெட் புக் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துருக்கு.
ம்.
இது கோவில்பட்டியில மட்டும் நடக்கல, நிறைய இடங்கள்ல முன்னாடி நடந்திருக்கு. இப்போ திரும்பியும் இது பிரச்சனையாகிட்டே இருக்கு. அந்த மொழி பிரச்சனை அப்படிங்கிறது மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அந்த மாநில மொழி தெரிஞ்சவங்க இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம்.
ம்.
அவருக்கு இங்கிலீஷும் தெரியல, நாங்கள் இங்கிலீஷ்லேயும் பேசி புரிய வைக்க பார்த்தோம்லாம் சொல்றாங்க மக்கள்.
அப்புறம் எப்படி இதெல்லாம் எக்ஸாம் கிளியர் ஆகி வராங்க?
எப்படியோ வந்துடுறாங்க. ஆமா, ஆனா அவதிப்படுறது என்னமோ மக்கள் தான்.
மேபி எனக்கு என்னன்னா, குஜராத்ல மட்டும் தான் முப்பத்தி ரெண்டு பேரு, அங்கிருந்து மத்த மாநிலங்களுக்கு வந்தவங்க எவ்வளவு லட்சம் பேருங்கிறது நமக்கு தெரியலையே.
ஏன் ஓ, அதாவது குஜராத் அரசு வேலையில முப்பத்தி ரெண்டு பேர், மத்திய அரசு வேலையில மத்தவங்க எல்லாம் போட்டுருவாங்க.
அந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு.
அந்த ஓ எல்லா ஏரியாலையும் நம்ம பசங்களை அனுப்பிச்சு விடுங்க பான்ருக்காங்களா தெரியல.
சீனாக்காரன் எல்லையை தாண்டி உள்ள வரும்போது ஜிஎன்கோ தூங்கிட்டு இருக்காங்களாம்.
விவசாயிகள் எல்லை தாண்டி டெல்லி வரும்போது அப்படியே சிவந்த கண்களோட இருக்காங்க.
இந்த உலகத்துல எவனை வேணாலும் நம்பலாம்,
ஆனா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன்னு சொல்றான் பாருங்க, அவனை மட்டும் நம்ப கூடாது.
நம்பலாமா வேணாமா?
நம்புங்க ப்ரோ.
இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகம் உள்ளது. அண்ணாமலை.
எழுது, இந்தியாவே அதிக அதிக கடல்ல தான் இருக்குன்னு எழுது.
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
பொய் சொல்றான் மேடம், மாசி மாசமே பிறந்துருச்சு, ஒரு வழியும் பறக்கலையே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருதை பாக்குறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் வெப்சைட் ஆரம்பிச்சிருந்தோம் விகடன்ல இருந்து. அதுக்கு நிறைய நேயர்கள் வந்து ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதுல நிறைய மாற்றங்கள்லாம் வேற செஞ்சிருக்காங்க அந்த வெப்சைட்ல. நிறைய இன்டர்வியூஸ்லாம் அந்த வெப்சைட்ல இருந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயம் வந்து படிங்க, ஆதரவு வந்து கொடுங்க. இன்னைக்கு விருது யாருக்குன்னா வந்து காங்கிரஸ் கட்சி தலைவருக்கும் முன்னாள் தலைவருக்கும் கொடுக்கலாம்.
ஓகே. சோனியா காந்திக்குமா?
கார்கே
இதுக்கு முன்னாடி
ரொம்ப முன்னாடி இல்லை, அதுக்கு முன்னாடி ராகுல் காந்திக்கு.
ராகுல் காந்திக்கா? சரி. ஆ.
என்னன்னா சுத்த விட்டாங்க இன்னைக்கு.
ம். ஆமா, ஆமா.
கரெக்டா பேங்குக்கும் அலுவலகத்துக்கும் பொருளாளர் நடைபெற நடந்திருக்காரு.
ஆ.
இப்ப ஒரு வழியா தற்காலிகமாக அதுக்கெல்லாம் வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்ப கொஞ்சம் பணம் எல்லாம் எடுக்கலாம்.
ம்.
ஆனா கூட நூறு கோடி ரூபா வங்கியில தான் இருக்கணும்.
ஆமா. அவங்களுக்கு தேவையான அளவு எடுக்க முடியல அப்படின்றாங்க.
என்ன காரணம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இன்கம் டேக்ஸ் நாற்பத்தஞ்சு நாள் லேட்டா ஃபைல் பண்ணிட்டாங்களா, அதுக்கு இருநூத்தி பத்து கோடி ஃபைனா, அது இல்லாம நூறு கோடி வ-, வ-, ப-, பேங்க்லயே இருக்கணுமா?
இருக்கணும். அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்ணதுக்கு கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
அப்பா எவ்வளவு வேகமா எடுக்கிறாங்க.
ம்.
அதனால ஆக மொத்தத்துல சுத்த விட்டாங்க அவங்கள.
ம்.
அதனால சுத்தி சுத்தி விட்டாங்க.
ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. சரி.
அதனால ரெண்டு பேரும் கொடுத்துட்டு விடைபெறலாம். அதற்கு முன்னாடி அந்த சர்வேல நீங்க நிச்சயம் வந்து பங்கெடுத்துக்கணும், யாரும் மறந்துடாதீங்க.
ம்.
உங்களுடைய எல்லோருடைய கருத்துமே ரொம்ப முக்கியம். அதை வச்சு மிக முக்கியமான முடிவுகளை எங்க டீம் எடுக்கிறதா இருக்காங்க.
அதனால தவறாம கலந்துக்குங்க.
கொஞ்சம் வழிகாட்டுங்க. நன்றி.
நன்றி.
சுஜாதா விஜயகுமாரின் தயாரிப்பில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷன் நடிப்பில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடும் சைரன் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.